Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாருஸ் கிச்சனுக்கு வந்த புது வரவு என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருஸ் கிச்சனுக்கு வந்த இன்றைக்கி புது வரவு பனியார் கல் தானேங்க. பனியார் கல் வாங்கியிருக்கிறேன் புதுசாக. அதை உங்கள்கிட்ட காமிக்கலாம், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இது வந்து நான் இந்த வந்து 12 குழி இருக்குது 10 இந்த இதில். ஏற்கனவே இருந்தது என்கிட்ட கொஞ்சம் சின்னது, அது இல்லாமல் அது கொஞ்சம் போயிடுச்சு, பழசாயிடுச்சு, சரியாக வரலை. அதனால் இது வாங்கினேன். இது நான்ஸ்டிக்கு தான், நல்லா ஒட்டாமல் வருங்கிறனால நான்ஸ்டிக்கே வாங்கிட்டேன். இதுக்கு வந்து 12 குழி, கொஞ்சம் பெருசாக இல்லாமல் சிறுசாக இல்லாமல் மீடியம் சைஸில் கொடுத்துருக்காங்க குழி. பார்க்குறக்கு நல்லா இருந்துச்சு, அட்ராக்ஷனாக, அதனால் அதை வாங்கிட்டேன். இதுக்கு வந்து கிளாஸ் டைப்பில் மூடி கொடுத்துருக்காங்க. மூடி வந்து இந்த மாடல்லையே வந்து சில்வர்லேயும் இருந்தது, எனக்கு வந்து பிடிக்கல அது. இது வந்து கிளாஸ் டைப்புங்கிறனால நல்லா பார்க்க லுக்காகவும் இருந்துச்சு. நம்ம வந்து பணியாரம் ஊற்றினா உள்ளே வெந்துருச்சா வேகலையா, அந்த கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு இதை நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். அப்படியே மேலேயே திறக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்காக இந்த கிளாஸ் டைப் மூடியை சூஸ் பண்ணேன். செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பணியார கல். செம்ம செம செம செமையாக இருந்துச்சு. அதனால் இதை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். யாருக்கெல்லாம் யார் வீட்டிலலாம் பணியாரக்கல் இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறேன். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், see you.